வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமான விவரங்களை தான் வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருந்தீங்க. அது தொடர்பான ஒரு செய்தி தான் வந்து வந்திருக்குது. அது தொடர்பாக தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். பாடசாலை மாணவர்களுக்கு காகிதாதிகள் வழங்குகின்ற வேலை திட்டம் திட்டத்தின் கீழ் ஆறுதல், அதாவது அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கிடைக்காத ஏனைய தகமையுடைய குடும்பங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கல் சம்பந்தமான ஒரு செய்தி தான் வந்திருக்குது. நிறைய பேர் வந்து கேட்டது அதுதான். இந்த அஸ்வெசும எடுக்காத ஆட்கள் வந்துட்டு இதை எப்படி எடுத்துக்கொள்றது அப்படின்னு சொல்லிய செய்தி விவரங்களை தான் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அதன்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெறுகிற குடும்பங்கள்ல உள்ள மாணவர்களுக்கு காகிதங்களை வாங்குவதற்கான, அதாவது பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வந்து தற்போது அக்குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத குடும்பங்கள் அப்ப எப்படி பெறுறது அப்படின்னு சொன்னா, இந்த பெற்றுக்கொள்ளாத குடும்பங்கள்ல இருக்கிற பெற்றோர்களை இழந்த மாணவங்க அல்லது தாய் தந்தை இயலாமைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இருக்கிற மாணவங்க, சிறுவர் இல்லத்துல இருக்கக்கூடிய அனைத்து பாடசாலை மாணவர்கள், விசேட காரணங்களால ஆதரவற்ற நிலைமைக்கு உள்ளாகியுள்ள மாணவர்களுக்கு, இப்படியான மாணவர்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவை வந்து வழங்க போறாங்க. இந்த கொடுப்பனவை வழங்குறதுக்கான பொறுப்பு வந்துட்டு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தையுமே வந்துட்டு பார்க்கும்போது தெரியுது. குறித்த குடும்பங்கள் இருக்கக்கூடிய மாணவர்களை தெரிவு செய்யறதுக்கு இச்சைப்படுத்தப்பட்ட தரவு தொகுதியின்றி இல்லாம இருக்கிறதால மற்றும் உத்தேசிக்கப்பட்டுள்ள காகிதாய்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் போது வழங்க வேண்டிய தேவைப்பாட்டையுமே கருத்தில கொண்டு நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய பத்தாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பாடசாலைகள்ல மொத்தமாக முன்னூறு மாணவர்களை விடவும் குறைந்த மாணவர்கள் கல்வி பயில்கின்ற ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு பாடசாலைகள்ல இருக்கிற அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத குடும்பங்களில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து பாடசாலைக்கு செல்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் பிரிவினாக்களில் கல்வி பயிலுகின்ற பௌத்த துறவற மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வீதம் காகிதாதிகள் கொடுப்பனவை வழங்குறதுக்கும் குறித்த கொடுப்பனவை வவுச்சர் ஒன்றின் மூலம் வழங்குறதுக்கும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்குது. இதுதான் வந்துட்டு இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வந்து கொடுக்கப்படக்கூடிய, யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க, யாரு கொடுக்க போறாங்க என்ற ஒரு விஷயமாக இருக்குது. இப்ப என்ன மாதிரியாக வந்துட்டு இதை செலக்ட் பண்ண போறாங்கன்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. முந்நூறு மாணவர்களை விடவும் குறைவா இருக்கக்கூடிய கல்வி பயிலக்கூடிய ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு பாடசாலைகள்ல இருந்து தான் இந்த தெரிவை வந்து மேற்கொள்ள போறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இன்னும் வந்துட்டு கொஞ்சம் கூடிய சீக்கிரம் வந்துட்டு இதை கொடுத்தாகணும். ஏன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடசாலை தவணை வந்து ஆரம்பிக்கக்குள்ள இதை கொடுக்கறதுக்கு வந்து எதிர்பார்க்கறதால இப்படி ஒரு தேவைப்பாடு இருக்கிறபடியால இதை அது மட்டும் இல்லாம இதற்கான ஒரு தரவு தொகுதி ஒன்றும் இல்லாம இருக்கிறதால இந்த மாதிரியாக வந்து இந்த ஒரு தெரிவின் அடிப்படையில தான் வந்து கொடுக்க போறாங்க. யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவாவே இதுல இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வந்து யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட போகுது, அதே போல யாரு கொடுக்க போறாங்க என்ற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். இது தொடர்பாக வந்துட்டு இன்னும் மேலதிக தகவல் வந்து அப்டேட் ஆகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிற மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.